சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. எடப்பாடி அணியிலிருந்து விலகி ஓபிஎஸ் உடன் இணைகிறார்களா முக்கிய முன்னாள் அமைச்சர்கள்? எடப்பாடி கதை முடிந்ததா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஏற்கனவே அதிமுகவில் உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து அதிமு அதாவது எடப்பாடி அணியில் இருக்கக்கூடியவர்கள் ஓபிஎஸ் அணிக்கு மாறிக்கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, குறிப்பாக வந்து ஓபிஎஸ், சசிகலா, அப்புறமா பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்கள் நீக்கிவிட்டார். இவர்கள் உட்பட பதினாறுக்கும் மேற்பட்டவர்களை வந்து நீக்கியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து ஜேசிடி பிரபாகரன், வைத்தியலிங்கம், பெங்களூரு புகழேந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய பேரை வந்து நீக்கியிருக்கிறாரு. இப்போ வந்து புதுசாக வந்து அதாவது கழகத்தில் ஒரு கூக்குரல் வந்ததாகவும், அதாவது கழகத்துக்கு எதிராக, அதாவது ஏற்கனவே நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருவதற்குள் பார்த்தீங்கன்னா இவர்களை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அண்ணா அவர்களை மீது பார்த்தீங்கன்னா எடப்பாடி மிகுந்த கோபத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் உடன் இணைந்து செல்வதை பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முழுமையாக நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவராக, அதாவது செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் எப்படி ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தாரோ அதே போல எடப்பாடி அணியில் இருக்கக்கூடிய முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் உடனும் டிடிவி தினகரனும் இணைவதற்கான வேலைகளை வந்து செய்து கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகிருக்கிறது. குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிக்கலை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனு ஒன்று தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அது தொடர்பாக நம்ம ஒரு டீட்டெயிலான வீடியோ வந்து பார்ப்போம். குறிப்பாக இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் கண்டிப்பாக மக்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய வரவேற்பு வந்து இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இரட்டை இலை சின்னம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் அதிமுகவுக்கு இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை தட்டி தூக்குவதற்கான அனைத்து விதமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவர்கள் மூவரும் இணைந்து பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான பதிலடிகளை கொடுக்க போகிறார்? இதிலிருந்து மீண்டு வருவாரா, இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.